முல்லைத்தீவு மாவட்ட பதில் பிரதி விவசாய பணிப்பாளர் ஜாமினி சசீலன். விவசாயத்தை பொறுத்தளவில் எங்களுக்கு விவசாயிகள்கிட்ட இருந்து இப்போ இன்னும் நாங்கள் ஒரு பிஆர்ஏ திட்டத்தை சுதந்திரபுரத்தில் பங்கு பெற்றிருந்த நாங்கள் பொதுவாகவே தொடர்ச்சியான வார பிரச்சனை காட்டு விலங்குகளால் எங்களுக்கு வார பிரச்சனைகள், யானை வேலி கேட்பினம், மற்றது ஏனைய மயில் மற்றது குரங்குகளால் ஏற்படுற பிரச்சனைகளால் பாரிய அளவில் சிறிய வீட்டு தோட்டத்தை செய்தாலும் பிரச்சனைகள் இருக்குது. இதை தவிர இந்த முறை எங்களிடம் திணைக்களத்துக்கூடாக வந்து மாகாண குறித்தொதுக்கப்பட்ட நிதியம் மற்றது லைன் மினிஸ்ட்ரி ரெண்டு கூடாகவும் உளுந்து பயிர் செய்கை, அதாவது சிறுபோகத்தில் மறுவாய்ப்பயிர் செய்கை என்ற, அதாவது மாற்று பயிர் க்ராப் டைவர்சிஃபிகேஷன் என்ற விடயத்தை கொஞ்சம் கருத்தில் எடுத்து செய்யணும். அந்த வகையில தான் எங்களோட சார் கௌரவ மஸ்தான் அவர்களோட ப்ரோக்ராம் கீழே வவுனிக்குளத்திலையும் இந்த புதுக்குடியிருப்பு டிவிஷன்ல இல்லை என்றாலும் நான் அதில் குறிப்பிட வேணும். 524 பயனாளிகளை தெரிவு செய்து வவுனிக்குளம் மேஜர் டேங்கு கீழே பயிர் மாற்றீட்டு திட்டத்துக்கு கீழே விவசாயிகளை தெரிவு செய்திருக்கிறோம். சாதாரணமாக நாங்கள் வழமையாக பொதுவாக எல்லா இடமும் கொடுக்கிறது. இந்த முறை இந்த சிறுபோகத்தில் தெரிவு செய்து கொடுத்ததுக்கு காரணம் அதில் வந்து நாங்கள் உண்மையில உளுந்துல வந்து MI1 என்ற இனத்தை தான் கூடுதலாக பாவிக்கிறது. அந்த இனம் வந்து எங்களுக்கு பிரச்சனையாக இருக்கிறது என்னன்னு சொன்னால் சிறுபோகத்தில் அதில் வைரஸ் தாக்கம் கூடுதலாக வரும். தற்போது வந்து திணைக்களத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது MIBG 4 என்றது 2.5 மாத இனம். அதைத்தான் கூடுதலாக நாங்கள் ஊக்குவிக்க வேண்டும் என்றது விவசாய திணைக்களத்தால் கட்டாயமாக விவசாயிகளுக்கு சொல்லிக் கொள்கிறோம். அந்த வகையில் குறிப்பிட்ட அளவு அந்த இனத்தை நாங்கள் கொள்வனவு செய்து எங்களோட மாவட்ட செயலகத்துக்கூடாக எங்களோட ஆலோசனையை பெற்று அதை கொள்வனவு செய்திருக்கிறார்கள். அந்த 200 கிலோ அதை எடுத்திருக்கிறோம். அந்த 200ஐ 20 பயனாளிகளுக்கு கொடுத்து அதில் முன்மாதிரி திட்டமாக மேற்கொள்வது. அந்த வைரஸ் பிரச்சனை வந்து பொதுவாக எங்களுக்கு இருக்கிறது. சிறுபோகத்தில் விளைச்சலும் பெருசாக பெறப்படுறதில்லை. அந்த வகையில் இது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக நாங்கள் கருதுறோம். இதை விட வளமையான எங்களோட PSDG இந்த திட்டங்கள் திணைக்களத்தால் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்குது. உண்மையில எங்களுக்கு விவசாய திணைக்களத்தை பொறுத்தளவில் சார் ஆளணி பெரிய பிரச்சனை. 32 விவசாய போனாசிரியர் பிரிவில் வந்து 22 ரேஞ்சை தான் கவர் பண்ணக்கூடியதாக இருக்குது. ஒரு விவசாய போனாசிரியர் கிட்டத்தட்ட 4-5 GN டிவிஷனை பார்க்க வேண்டிய நிலப்பாடு. அதால் எங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸும் கூட விவசாயிகள்ட்ட இருந்து வரும் வாரையில என்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கிறது. அது பொதுவான பிரச்சனை. வேலையை விட்டு விலகி போறார்கள் இந்த எண்ணிக்கை வந்து இப்போ கூடி இருக்குது. நன்றி.